ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று நீங்கள் தடைகள் மற்றும் முட்டுக்கட்டைகளால் சிறிது ஏமாற்றத்தை காணக்கூடும். தடைகளை தவிர்க்க பெரிதும் முயற்சி செய்தீர்கள். ஆனால் அவை ஏற்பட்டுவிட்டது. ஆத்திரப்படாமல் பொறுமையாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள்.
Aries romance.
உங்களது குழந்தைக்கு துணையை தேடுபவராக இருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். இன்று நிதானமாக செயல்பட்டு வெற்றி காணுங்கள்.
Aries career.
தொழில் வல்லுநருக்கு சிறந்த நாளாகும். நீங்கள் எதிர்பார்க்கும் பணி உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கவனமுடன் இருங்கள். கடின உழைப்பு பலனை தரும். வேலை வாய்ப்புக்கு சிறந்த நாள். இன்றைய தினம் மொத்தத்தில் சிறந்த நாளாகும்.
Aries finance.
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணவரவு உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும்.
Aries health.
இன்று சருமத்திற்கு நல்ல நாள். சருமம் தொடர்பான பிரச்சனையில் அற்புத முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் சருமம் ஒளிர்வதை காண்பீர்கள்.
Taurus overview.
இன்று நெருங்கிய நண்பருடனான இணக்கம் மகிழ்ச்சி தரும். சிறிய விரோதங்களை தெளிவுபடுத்தும் உங்களது முயற்சியால் உங்கள் உறவு பலப்படும். பழங்கால நினைவுகளை தெளிவுபடுத்திக் கொண்டு இந்த மகிழ்ச்சியை விரிவுபடுத்த இது உகந்த நாள்.
Taurus romance.
நீங்கள் திருமணம் செய்ய விரும்பும் நபரிடமிருந்து சாதகமான பதில்கள் வரலாம். அதிர்ஷ்டத்தை முயற்சி செய்யுங்கள். சாதகமான பதில்கள் கிடைக்கவில்லை என்றால் ஏமாற்றமடையாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள்.
Taurus career.
இன்று மற்றவர்களுடன் இணைந்து பணியாற்றும் திறன் வெற்றிக்கான முக்கிய காரணமாகும். தனிப்பட்ட முறையில் இல்லாமல் குழுவுடன் இணைந்து பணியாற்றியதால் வெற்றி கிடைக்கும். ஊக்கமளிப்பது பலனை தரும்.
Taurus finance.
இன்று நிதி தரப்பில் நீங்கள் யார் மீது நம்பிக்கை வைக்கலாம் என்பது குறித்து கவனம் தேவை. நிதி வழிகாட்டுதலுக்காக நீங்கள் ஆலோசனை செய்யும் நபர் உங்களை தவறான பாதையில் இட்டுச் செல்லலாம். உங்களது போட்டியாளர் மற்றும் பொறாமைப்படுபவர்கள் குறித்து எச்சரிக்கை தேவை.
Taurus health.
இன்று பிஸியாக உள்ள போதிலும் உடல்நிலை நன்றாகவே இருக்கும். தசைகளுக்கு ஓய்வு கொடுக்க மசாஜ் செய்து கொள்ளுங்கள். படித்தல், குறுக்கெழுத்து போடுதல் போன்ற மனப்பயிற்சியில் ஈடுபடுங்கள். புத்துணர்ச்சி பெறுவீர்கள்.
Gemini overview.
இன்று அவசர கதியில் செயல்களை செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையென்றால் மற்றவர்கள் உங்களிடமிருந்து விலகியிருப்பார்கள். வாழ்க்கையில் எழுந்த விஷயங்களால் உணர்ச்சி வசப்படலாம். அவசர முடிவுகளை எடுக்காமல் இருங்கள். எரிச்சல் ஊட்டும் நடவடிக்கைகளால் உங்களை மற்றவர்கள் தவறாக மதிப்பிடுவார்கள்.
Gemini romance.
தம்பதிகள் அமைதியையும் உறுதியையும் தங்கள் உறவுகளில் காண்பார்கள் மற்றும் தங்கள் உறவுகளின் தற்போதைய நிலைமையிலேயே பெரிதும் திருப்தி அடைவார்கள்.
இன்று மாலை உங்கள் துணைவருடன் பூங்காவில் ஒரு காதல் நிறைந்த நடைப்பயிற்சியில் ஈடுபடுங்கள் அல்லது இரவு உணவு உண்ண வெளியே செல்லுங்கள். அனுபவித்து மகிழுங்கள்.
Gemini career,
இன்று எண்களுடன் பணிபுரிபவராக இருந்தால் தொழில் வாய்ப்புகள் உருவாகும். இன்று பலன் நிறைந்ததாக இருக்கும். உங்களது கடின உழைப்பால் சம்பள உயர்வு ஏற்படும்.
Gemini finance,
இன்னும் சில பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் பொருளாதார நிலைமையில் இன்னும் ஏற்றம் உண்டாகும். மற்றவர்களின் தூண்டுதல் இல்லாமல் நீண்டகால பொருளாதார பலன்களை மனதில் கொண்டு கடினமாக உழையுங்கள். உங்கள் தொழில் மற்றும் நிதி தொடர்பான கனவுகளை நிறைவேற்றுங்கள்.
Gemini health,
உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி இன்று சற்று வலுவிழந்து உள்ளதால் உங்கள் உடல் நலத்தில் அக்கறை தேவை. சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட உணவுகளை தவிர்க்கவும். அதிக பழங்கள், தண்ணீர் உட்கொள்ளவும். தினசரி உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி செய்யவும். யோகாவில் ஈடுபடுவதும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவடைய செய்யும்.
Cancer overview,
இன்று நீங்கள் வீடு மற்றும் அதில் உள்ளதை புதுப்பிக்கக்கூடும். வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் ஏற்பட்டதைப் போல உணர்வீர்கள். இது உங்களுக்குள் ஏற்படும் மாற்றத்தின் சின்னமாக இருக்கும். எனினும் நீங்கள் வீட்டில் செலவு செய்யும் போது வாங்க விரும்பும் பொருட்கள் மற்றும் மாற்ற வேண்டிய பொருட்கள் ஆகியவற்றில் முதலில் செய்ய வேண்டியது எது என்பதை கண்டறியுங்கள்.
Cancer romance,
இன்றைய தினம் உற்சாகமானதாக இருக்கும். உங்கள் துணைவர் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பும் உங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வார். சிறிது நேரத்தை ஒதுக்கி இருவரும் ஒன்றாக நேரத்தை செலவிடுவதால் உங்கள் காதல் உணர்வுகள் மீண்டும் உயிர் பெறும். இன்று இருவரும் மகிழ்ச்சியாக உலகை மறந்து இருப்பீர்கள்.
Cancer career,
விமான போக்குவரத்து துறையில் இணைவது குறித்து கனவு காண்பவர்களுக்கு இன்று அது நிறைவேறும். அதற்கான நேர்முக தேர்வில் வெற்றி பெற்று அந்த துறையில் சேர வழிவகுக்கும். நீங்கள் சவால்களை ஏற்பதால் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களது வெற்றி அங்கீகரிக்கப்பட்டு உங்களுக்கு ஊக்கம் பிறக்கும்.
Cancer finance,
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் இன்னும் சில வெற்றிகளை குவிக்க முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Cancer health,
இன்று உங்களுக்கு சிறு வயிற்று பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளவும். நல்லது அல்லாத உணவு உண்பதையோ சோடா அருந்துவதையோ தவிர்க்கவும். ஏனென்றால் அது பிரச்சனையை அதிகப்படுத்தும். எளிமையான உணவுகளை உண்ணுங்கள். நிறைய தண்ணீர் குடியுங்கள்.
Leo overview,
இன்று நீங்கள் செய்யும் அனைத்திலும் பொறுமையும் உறுதியும் இருக்கும். உங்களது இந்த அமைதியான உறுதியான நடத்தை அனைவரையும் கவரும். மன முதிர்ச்சியுடன் சூழ்நிலையை கையாளும் உறுதியான நபராக உங்களை அது ஆக்கும்.
Leo romance,
இன்று சமூக நிகழ்ச்சி ஒன்றில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடும். அதில் ஒருவர் உங்களது கவனத்தை ஈர்ப்பார். உங்களது குடும்பமும் அங்கு இருக்கும் என்பதால் அவரை சந்திப்பதற்கான உகந்த இடமாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருங்கள்.
Leo career,
இன்று பணியில் சிறிதளவு விரக்தி ஏற்படக்கூடும். உங்களின் கட்டுப்பாட்டை மீறியதாக உணரலாம். அது பணியை கடினமாக்கலாம். திறமைகள் மதிக்கப்பட்டாலும் சலுகைகள் கிடைக்கவில்லை. மேலதிகாரியிடம் பேசுங்கள்.
Leo finance,
நீங்கள் செயல்படுத்த உள்ள திட்டங்களில் இன்று முன்னேற்றம் காண்பீர்கள். வருவாய் காரணமாக நீங்கள் நம்பிக்கையுடன் உள்ளீர்கள். வருவாய் அதிகரிப்பதில் மட்டுமின்றி அதை செலவிடுவதிலும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வெற்றிக்கான திறவுகோல் உங்கள் துறையை நவீனப்படுத்துவதில் தான் இருக்கிறது. நீங்கள் சரியான முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும்.
Leo health,
உயர் இரத்த அழுத்தம் உடையவர்களுக்கு இன்று பிரச்சனை அதிகரிக்கக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும். உடல் எடை அதிகமாக இருந்தால் அதை குறைக்க முயற்சி செய்யவும். அசைவ உணவை எடுத்துக்கொள்ளவும். உடற்பயிற்சியை மேற்கொள்ளவும். தியானம் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
Virgo overview,
இன்று உங்களது வாழ்வில் வெளிநாட்டில் உள்ளவர்கள் முக்கியமாக பங்காற்றுவதை காண்பீர்கள். வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் உங்களை அங்கு அழைக்கக்கூடும். அவர்கள் வெளிநாட்டில் உள்ள சில பணி தொடர்பான தொடர்புகள் உங்களுடனான உறவை வளர்க்க விரும்பலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உங்களது உறவுகளை பலப்படுத்தி உங்களது பரப்பை விரிவுபடுத்துங்கள்.
Virgo romance,
சில நாட்களாக உங்கள் துணைவர் மீது சந்தேகம் இருந்து வந்ததால் வருங்காலத்தில் உங்கள் உறவு முறை குறித்து மதிப்பீடு செய்ய நீங்கள் விரும்புவீர்கள். வாக்குவாதம் இன்றி உங்கள் உறவு முறைகள் மனதுக்கு மகிழ்ச்சியை தருகின்றனவா என்று இன்று மதிப்பீடு செய்யுங்கள்.
Virgo career,
நீங்கள் வங்கித் துறையில் பணியாற்றுபவர் என்றால் உங்களது தொழிலை முன்னேற்றுவதற்கான வழிகள் கிடைக்கும். இன்று நீங்கள் சந்திக்கும் எவருடனும் நல்ல தொடர்பை வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் வருங்காலத்தில் இந்த தொடர்புகளால் பலன் ஏற்படும். அலுவலகத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள்.
Virgo finance,
இன்று உங்களுக்கு கடல் கடந்து இருப்பவர் மூலம் நிதி லாபம் ஏற்படலாம். இது உங்களது திறமையான தொடர்பால் ஏற்பட்டதாகும். அதற்கு ஏற்ப நடந்து கொள்ளுங்கள். அதனால் பலன் உண்டாகும்.
Virgo health,
பொதுவாக உங்கள் உடல்நிலை இன்று நன்றாகவே உள்ளது. எளிமையான யோகா பயிற்சிகளை செய்வதன் மூலம் வலி போன்ற பிரச்சனைகள் மறைந்து போகும். புத்துணர்ச்சியுடன் இருக்க முடியும். நலமுடன் வாழ்வதற்கு சிறு சிறு உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும்.
Libra overview,
இன்று உங்களது நல்ல நண்பர்கள் உண்மையான விவரங்களை தருவார்கள். உங்களது வாழ்க்கையை மேம்படுத்த அவர்களது கருத்துக்களை பெறவும். அதற்காக மற்றவர்கள் கருத்துக்களை கண்களை மூடிக்கொண்டு தொடர வேண்டாம்.
Libra romance,
சமீபத்தில் ஏற்பட்ட சில அசௌகரியமான பிரச்சனைகள் மறைந்து காதல் மலரும் வாய்ப்புகள் பிரகாசமாகும். உங்கள் துணைவருடன் விஷயங்களை விரிவாக பேசி உங்கள் விருப்பங்களை தெரிவிக்க போதுமான நேரத்தை ஒதுக்குவதால் வருங்காலத்தில் கருத்து வேறுபாடுகள் எழுவதை தவிர்க்க முடியும். இன்று இரவுக்குள் அனைத்தையும் பேசி முடியுங்கள்.
Libra career.
உங்கள் தொடர்பு திறமைகள், தன்னம்பிக்கை, வசீகர ஆளுமை உங்கள் பணியில் உதவும். எனினும் கடின உழைப்பு தேவை.
Libra finance.
உங்களை தேடி பணம் வருவது என்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பணத்தை பெறலாம். உங்கள் திட்டப்பணி சரியான வளர்ச்சியை அடையவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சரியான வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லை.
Libra health.
திமிரான கர்வமான நடவடிக்கையால் உங்களது மனநிலை பாதிக்கப்படலாம். மன அமைதியை அடைய விடாமல் தடுக்கும் தடைகளாக அவை ஆகக்கூடும். உங்களது பழக்க வழக்கங்களில் நீக்குப்போக்கான தன்மையை கடைபிடிப்பதன் மூலம் இந்த எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுபட முயற்சி செய்யுங்கள்.
Scorpio overview.
இன்று நீங்கள் ஆர்வம் மிக்கவராகவும் போட்டித்தன்மையோடும் இருக்கிறீர்கள். இது குறிக்கோளில் வெற்றி பெற உதவும். உங்கள் பேச்சுத் திறனும் விடாமுயற்சியும் பல தடைகளை வெற்றி கொள்ள உதவும். இதை பயன்படுத்தி உங்களது திட்டத்தை வெற்றியுடன் முடிப்பீர்கள். இதற்கு உங்களது திறமையை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Scorpio romance.
இன்று உங்கள் துணைவரிடம் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிருங்கள். சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அவற்றை ஊதி பெரிதாக்காதீர்கள். சிறிய கருத்து வேறுபாடுகள் மறைந்த பிறகு உங்கள் உறவுகள் விரைவிலேயே மீண்டும் இயல்பு நிலைமைக்கு திரும்புவதை காண்பீர்கள்.
Scorpio career.
கம்பெனியில், குறிப்பாக அரசு துறையில் வேலை செய்பவர்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடும். உங்களது நிதி நிலையை மேம்படுத்தவும் திறனை வளர்க்கவும் இது உதவும். மாநாடு அல்லது கருத்தரங்கத்தில் முக்கியமான சிலரை நீங்கள் சந்திக்கக்கூடும். அதில் ஒருவர் நீங்கள் மறுக்க முடியாத ஒரு வாய்ப்பை அளிப்பார்.
Scorpio finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல.
Scorpio health.
இன்று வாகனங்களை ஓட்டும்போது மிகவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். சிறு சிறு வாகன விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. குறிப்பாக பந்தய கார், ஸ்போர்ட்ஸ் கார் ஓட்டும்போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மிதமான வேகத்தில் ஓட்டுவது நல்லது. சீட் பெல்ட்டை அணிந்து கொள்ள வேண்டும்.
Sagittarius overview.
எவரிடமும் எந்த வேலையையும் முடிக்காமல் விட வேண்டாம். இதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த வேலையை நீங்களே செய்யவில்லை என்றால் தீர்க்க முடியாத விளைவுகளை ஏற்படுத்தும். நிர்வாக வட்டாரத்தில் அதிகம் தொடர்புடைய ஒருவரை நீங்கள் சந்திப்பீர்கள். அரசு துறையில் ஆவணத்தை முன்னெடுத்துச் செல்ல அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள்.
Sagittarius romance.
உங்களுக்கு துணை கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களது திருமணம் அல்லது நிச்சயதார்த்தம் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அது இன்று முடிவு செய்யப்படும். இன்று ஆலோசனைக்கான சிறந்த நாள். நல்ல முடிவு ஏற்படும். வாழ்த்துக்கள்.
Sagittarius career.
உடல் மற்றும் மனபலங்கள் திறமை அளவை விரிவாக்கும். உங்கள் பணியிலோ அல்லது படிப்பிலோ அதிக கடினமாக உழைக்க ஆசைப்படுவீர்கள். அதிவேகத்துடன் செயல்பட்டு தடைகளை நீக்க முயல்வீர்கள்.
Sagittarius finance.
இன்று பணி தொடர்பான பயணம் அதிகம் இருக்கும். அது அவசியமானதுதானா இல்லையா என்பதை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். இப்போது இந்த பயணம் லாபகரமானதாக இருக்காது. அதை நீங்கள் ஒத்தி போட்டால் அதிக பலன் இருக்கும். பயணத்தினால் கிடைக்கும் பணம் வீட்டில் செலவழிந்துவிடும்.
Sagittarius, health.
Yoga பயிற்சியை நெடுநாட்களாக செய்பவராக இருந்தாலும் தற்போது ஆரம்பித்திருந்தாலும் அதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். யோகா மனதிற்கும் உடலுக்கும் நல்லது.
Capricorn, overview.
இன்று குழு சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு தெரிகிறது. நீங்கள் புதிய மனிதர்களை சந்திப்பதுடன் பணியிடத்திலும் சமூகத்திலும் முக்கிய இடத்தில் இருப்பீர்கள். வாழ்க்கை பற்றிய உங்களது கண்ணோட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு வெளி தொடர்புகளில் புதிய எல்லைகளை காண முடியும்.
Capricorn, romance.
உங்கள் இந்த அன்பான சைகை அடையாளம் காணப்பட்டு பாராட்டப்படும். உங்கள் துணைவரிடத்திலிருந்து அதிக அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள்.
Capricorn, career.
உங்கள் பெற்றோர்கள் வியாபாரத்தில் இருந்தால் குடும்ப தொழிலில் நீங்கள் சேர்வதற்கு அழைப்பு விடக்கூடும். அது உங்களை குழப்பத்தில் கொண்டு நிறுத்தும். மிகுந்த தயக்கத்திற்கு பின் நீங்கள் ஒரு முடிவெடுக்கக்கூடும். கவலை வேண்டாம். உங்களின் மிகுந்த ஆத்ம தேடலுக்கு பின் நீங்கள் எடுக்கும் முடிவு சரியானதாகவே இருக்கும். பின்னாளில் வருத்தப்பட மாட்டீர்கள்.
Capricorn, finance.
புதிய வாகனம் வாங்க இன்று உகந்த நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் விரைவில் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பார்க்கவும்.
Capricorn, health.
சமீப காலமாக டிவி நிகழ்ச்சிகளை நீங்கள் அதிக நேரம் பார்த்ததால் உங்கள் கண்களுக்கு ஓய்வு தர வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.
Aquarius, overview.
குடும்பத்துடன் செல்வது அன்பு உறவை ஏற்படுத்தும். உங்களை சுற்றி இருப்பவர்களின் அன்பில் திளைப்பதற்கும் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கும் உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். வேலை பளு பற்றி கவலைப்படாமல் அதை முழுமையாக அனுபவியுங்கள்.
Aquarius, romance.
நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்பவராக இருந்தால் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்த உங்களுக்கு இந்த துணை எதிர்பாராத விதமாக வருவார். அவர் உங்களது நண்பராக கூட இருக்கலாம்.
Aquarius, career.
இந்த வேலையை மாற்றவோ அதற்கான முடிவையோ எடுக்கக்கூடும். அதனால் உறவுகள் பாதிக்கப்படுவதை அனுமதிக்காதீர்கள். அதிகாரியுடனான நல்ல உறவு உதவிகரமாக இருக்கும்.
Aquarius, finance.
இன்று நீங்கள் வர்த்தகத்தை விரிவுபடுத்த விரும்பினால் அது ஆதாயம் மிகுந்ததாக இருக்கும். விளம்பரம் உங்களது வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் உதவிடும் என்பதால் பொது இடத்தில் விளம்பரப்படுத்தி பிரச்சாரம் செய்யுங்கள். வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
Aquarius, health.
வீட்டிலிருந்து இன்று நெடுந்தொலைவு செல்ல வேண்டாம். சாலை சாதகமற்ற நிலையில் மோசமாக காணப்படும். பலத்த மழை அல்லது மற்ற இயற்கை சீற்றங்கள் காரணமாக சாலையில் பயணிப்பதை தவிர்க்கவும். வாகன நெரிசலில் சிக்கிக்கொண்டு நீண்ட நேரம் அவதிப்பட நேரிடும். எனவே வீட்டில் இருந்து நீண்ட தொலைவு பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம்.
Pisces, overview.
இன்று வீட்டில் உள்ள பிரச்சனைகள் முழுவதுமாக மறைந்துவிடும். பதற்றம் மற்றும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கான முயற்சிகள் பலனை தரும்.
வீட்டில் ஏற்பட்டுள்ள இந்த சூழ்நிலை மாற்றத்திற்கு நன்றி உள்ளவராக இருப்பீர்கள். வெளியே ஒன்றாகச் செல்வதன் மூலமாக இணக்கத்தை அதிகரியுங்கள்.
Pisces romance.
காதலில் சமீப காலமாக பல சவால்களை சந்தித்து வந்த நீங்கள் இன்று கொஞ்சம் ஆக்கப்பூர்வ வளர்ச்சியை காண்பீர்கள். எதிர்ப்புகள் குறையத் தொடங்கும் மற்றும் வாழ்க்கையில் உண்மையில் முக்கியமானதன் மீது, அதாவது உங்கள் உறவினர்கள் மீது கவனத்தை செலுத்துவீர்கள். இன்று தேவையின்றி கோபப்படாதீர்கள்.
Pisces career.
நீங்கள் ஒரு கலைஞராகவோ அல்லது கைத்தொழில் உற்பத்தியாளராகவோ இருந்தால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் உற்பத்தி அதிகமாகும் நாளாகும். நீங்கள் ஒரு அமைதியுடன் பணியாற்றினால் அந்த திட்டத்திற்கான உங்களின் பங்களிப்பை உங்கள் மேலதிகாரிகள் கண்டுகொண்டு உங்களுக்கு ஊக்கத்தொகையோ அல்லது பதவி உயர்வோ அளிப்பார்கள்.
Pisces finance.
வெளிநாட்டுச் செய்திகள் லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டுச் சந்தைகளை சார்ந்து இருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். தேவை அதிகரித்துள்ளதால் உற்பத்தியை அதிகரிக்கவும் தரத்தின் மீது முழு கவனத்தை செலுத்துங்கள்.
Pisces health.
இன்று நீங்கள் சாப்பிடும் பொருட்கள் உங்களது சருமத்தில் ஏற்படுத்தும் பாதிப்பை கவனிக்கவும். உங்களது சருமம் எண்ணெய் மிகுந்ததாகவோ எரிச்சல் உள்ளதாகவோ இருந்தால் எண்ணெய் மற்றும் சக்தியில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். புதிதாக சமைக்கப்பட்டவற்றை சாப்பிடவும். தேவைப்பட்டால் மருத்துவரை சந்திக்கவும்.